بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاثة، إلا من صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له. صدق الله العظيم وصدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அந்த வல்லோன் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் உத்தம நபிநாதர் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், அவர்களின் அடிச்சுவற்றை அடிப்பிறழாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அந்த வல்லோன் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சானு, ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால், இன்கதா அன்ஹு அமலுஹு, அவருடைய அமல்கள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டுவிடும். இல்லா மின் சலாசத்தின், மூன்றே அமல்களை தவிர்த்து. எப்படி? ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய அனைத்து விதமான அமல்கள், அவன் செய்த தொழுகை, அவன் கொடுத்த ஜகாத், அவனுடைய அனைத்து விதமான அமல்களும் துண்டிக்கப்பட்டுவிடும், மூன்றே மூன்று அமல்களை தவிர்த்து.
அது என்ன அமல் என்று பார்த்தால், இல்லா மின் சதகத்தின் ஜாரியா, அந்த மனிதர் செய்த சதக்கா ஜாரியா, தொடர்பணியான அந்த சதக்கா. இரண்டாவதாக சொல்கிறார்கள், அவ் இல்மு யன்தஃபிஉ பிஹ், அந்த மனிதருடைய அந்த பயனுள்ள கல்வி. ஒருவருக்கு கல்வியை கற்றுக் கொடுத்திருப்பார், அதன் மூலம் அந்த கல்வி மென்மேலும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கலாம், அந்த கல்வி அவர்களுக்கு பயன் தரும். மூன்றாவதாக அவ் வலது சாலிஹ் யதுஊ லஹு, சாலிஹான குழந்தைகள், அவர்களுடைய சாலிஹான குழந்தைகள் அவர்களுக்காக செய்யப்படக்கூடிய அந்த துஆ. இந்த மூன்று விஷயங்களும் ஒரு மனிதன், ஒரு இறந்த மனிதனுக்கு அவருடைய கபரில் நன்மையை சேர்த்து வந்து தரக்கூடிய மூன்று அமல்களாக இருக்கிறது. சதகா ஜாரியா ஒரு பக்கம் இருக்கட்டும், இல்மு யன்தஃபிஉ பிஹ், அந்த பயனுள்ள கல்வி. அது எப்படி அந்த பயனுள்ள கல்வி என்று சொன்னால், இன்று நாம் ஓதக்கூடிய குர்ஆனுடைய தஃசீர்கள், நாம் ஓதக்கூடிய ஹதீஸ் கிரந்தங்கள், இன்னும் எண்ணற்ற ஃபிக்ஹுடைய கிதாபுகள் போன்ற எத்தனையோ கிதாபுகள் இருக்கிறது. இந்த கிதாபுகளை உருவாக்கிய இமாம்கள், அதை தொகுத்து தந்த இமாம்கள், இதை நாம் ஓதும் வரை, இது நாம் ஓதக்கூடிய காலம் வரை இதனுடைய நன்மை அந்த இமாம்களுக்கு போய் சேரும். அந்த இமாம் இறந்ததற்கு பின்பும், கபரில் வைக்கப்பட்டதற்கு பின்பும் நாம் அவர் தொகுத்த அந்த கிதாபினை ஓதும் பொழுது அந்த நன்மை அந்த இமாமுக்கு செல்லும், அவருடைய கபருக்கு அந்த நன்மைகள் கொண்டு செல்லப்படும். அதே போன்று நாம் ஒரு மனிதனுக்காக ஒரு நல்ல கல்வியை கற்றுக் கொடுக்கிறோம். ஒரு ஆசிரியராக ஒரு மாணவர்களிடத்திலே நாம் கல்வியை கற்றுக் கொடுக்கிறோம். பிறகு அந்த மாணவர்கள் ஆசிரியர்களாக ஆகி இன்னும் எண்ணற்ற மனிதர்களுக்கு, மாணவர்களுக்கு அவர்கள் கற்றுத்தரக்கூடிய அந்த கல்வி, அந்த கல்வியின் மூலமும் அந்த நன்மை கற்றுக் கொடுத்த இந்த ஆசிரியருக்கு வந்து சேரும். இப்படி அந்த பயனுள்ள கல்வி நாளை அந்த கபரிலே நம்மளை வைத்ததற்கு பிறகும் நாம் சொல்லிக் கொடுத்த அந்த கல்வி நமக்கான நன்மையாக நாளை மறுமையிலே வந்து சேரும். அதே போன்று சாலிஹ் யதுஉ லஹு, வலது சாலிஹ் யதுஉ லஹு, சாலிஹான குழந்தைகள் நமக்காக செய்யக்கூடிய துஆ, சாலிஹான குழந்தைகள் நமக்காக செய்யக்கூடிய துஆ. அதனால தான் நாம் பெற்ற குழந்தைகளை சாலிஹான முறையில் வளர்க்க வேண்டும். அதில் எண்ணற்ற நோக்கங்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நோக்கம், நாம் பெற்ற அந்த குழந்தைகள் நம்மளுடைய மௌத்திற்கு பிறகு நமக்காக கேட்கக்கூடிய அந்த துவாவின் காரணமாக அந்த பெற்றோர்களுடைய அந்த தரஜா நாளை மறுமையிலும் சரி, அந்த கபரிலும் சரி உயர்ந்த தர்ஜாவாக இருக்கும்.
பெற்றோர்களுடைய அதாபு குறைக்கப்படும். யார் மூலியமாக? தான் பெற்ற அந்த குழந்தைகள். அதுவும் அந்த குழந்தைகள் எப்படிப்பட்ட குழந்தைகள்? வலது சாலிஹ், சாலிஹான குழந்தைகளாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான், ஏன்னா சாலிஹான குழந்தைகள் தான் என்ன செய்வார்கள்? தங்களுடைய பெற்றோர்களுக்காக அழுதழுது துவா செய்வார்கள், அழுதழுது துவா செய்வார்கள். அப்பொழுது அந்த குழந்தைகளை நாம் சாலிஹான குழந்தைகளாக வளர்க்க வேண்டும். மார்க்கப்பற்றுள்ள குழந்தைகளாக, அல்லாஹ்விற்கு பயந்த குழந்தைகளாக, அண்ணலம் பெருமானாருடைய சுன்னத்தை ஹயாத்தாக்கக்கூடிய குழந்தைகளாக நல்ல சாலிஹான முறையில் நாம் வளர்த்தோம் என்று சொன்னால் அதனுடைய ஃபாயிதா, அதனுடைய பயன் நாளை மறுமையிலே அந்த ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் வந்து சேரும். அப்பொழுது அண்ணலம் பெருமானார் அவர்கள் சொல்லி தந்தது போன்று இல்மு யன்தஃபிஉ பி, பயனுள்ள அந்த கல்வி, அதே போன்று வலது சாலிஹ், அந்த சாலிஹான குழந்தைகள் செய்யக்கூடிய அந்த துஆ நாளை மறுமையிலே ஒரு பெற்றோர்களுக்கு, ஒரு மனிதர்களுக்கு நன்மையாக வந்து சேரும். அதே போன்று முக்கியமானதாக சொல்லப்படக்கூடிய சதக்கா ஜாரியா, சதக்கத்துன் ஜாரியா. சதக்கத்துன் ஜாரியா என்று சொன்னால் அதில் பல விஷயங்கள் அடங்கும். என்னென்ன விஷயங்கள் என்று நாம் பட்டியலிட்டு பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு மனிதர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு கண் தெரியவில்லை, காது கேட்கவில்லை, அல்லது கால் ஊனமற்றவர்களாக இருக்கிறார்கள். நாம் செய்யக்கூடிய அந்த சதக்கா, நாம் செய்யக்கூடிய அந்த பொருளாதார உதவியின் மூலம் அவருக்கு ஏதாவது ஒரு உறுப்பு சரியாகி விடுகிறது. கண் மாற்று சிகிச்சைக்காக நாம் பணத்தை செலவழிக்கிறோம், அந்த மனிதருக்காக செலவழிக்கிறோம். அப்பொழுது அந்த மனிதருக்கு கண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கண்ணின் மூலம் அந்த மனிதர் எந்தெந்த நல்ல அமல்களை செய்கிறாரோ அதனுடைய நன்மைகள் அனைத்தும் அந்த பொருளாதார உதவி செய்த அந்த சதகத்துன் ஜாரியா செய்த அந்த மனிதருக்கு வந்து சேரும். அதே போன்றுதான் பொருளாதாரத்திலே பின்தங்கியுள்ள ஒரு மாணவருக்காக நாம் அவருடைய படிப்பினங்களுக்கு, அவருடைய படிப்பிற்காக நாம் பொருளாதார செலவு செய்கிறோம். அந்த படிப்பின் மூலமாக அந்த மனிதர் ஒரு உயர்ந்த இடத்தை அடைகிறார், அதன் மூலமாக நல்ல சேவைகளை செய்கிறார் என்று சொன்னால் அதற்கான கூலி அந்த பொருளாதார உதவி செய்த அந்த மனிதருக்கு அந்த சதகத்துன் ஜாரியா தொடர்படியான அந்த சதக்காவாக அவருடைய கபரிலே வந்து சேரும். இந்த சதகத்துன் ஜாரியாவிலே ஆக உயர்ந்த சதகத்துன் ஜாரியாவாக கருதப்படக்கூடிய விஷயம் உலமாக்கள் சொல்கிறார்கள், பள்ளிவாசலுக்காக, பள்ளிவாசலுடைய கட்டுமானத்திற்காக கொடுக்கப்படக்கூடிய சதகா ஆக பெரும் சதகாவாக இருக்கிறது, ஆக பெரும் சதகாவாக இருக்கிறது என்று சொன்னால், பள்ளிவாசல் என்பது அல்லாஹுவினுடைய இறை இல்லம், அல்லாஹுவினுடைய இறை இல்லம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வ அன்னல் மசாஜித லில்லாஹ், மஸ்ஜிதுகள் அல்லாஹ்விற்கு உரித்தானவைகள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதே போன்று எண்ணற்ற ஹதீஸ்களை பார்த்தோம் என்று சொன்னால் ஹதீஸ் கிதாபுகளிலே மஸ்ஜிதுகளுக்கு என்று தனி தொகுப்பே இருக்கிறது. மஸ்ஜிதுகளுக்கு என்று தனி தொகுப்பே கொடுக்கப்பட்டுள்ளது. எண்ணற்ற ஹதீஸ்கள் சதகா ஜாரியாக, சதகத்துல் ஜாரியாவாக, மஸ்ஜிதுகளுக்காக கொடுக்கப்படும் சதகாவாக அண்ணல் பெருமானார் அவர்கள் நிறைய ஹதீஸ்களை சொல்லி இருக்கிறார்கள். ஒரு ஹதீஸ், மன் பனா மஸ்ஜிதன், எவர் ஒருவர் மஸ்ஜிதை கட்டுகிறாரோ, யப்தகி பிஹி வஜஹல்லாஹி, அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை, அல்லாஹ்வினுடைய அந்த திருநாமத்தை காண்பதற்காக எவர் ஒருவர் மஸ்ஜிதை கட்டுகிறாரோ, பனல்லாஹு லஹு மிஸ்லஹு ஃபில் ஜன்னா, அதே போன்ற ஒரு இடத்தை அல்லாஹ் நாளை மறுமையிலே அவருக்காக அந்த சொர்க்கத்திலே கட்டுகிறான் என்று அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்பொழுது பள்ளிவாசலை நாம் கையால் கட்ட வேண்டும் என்கின்ற அவசியம் அல்ல. நாம் பள்ளிவாசலுக்காக கொடுக்கப்படக்கூடிய அந்த நிதி, பள்ளிவாசலுக்காக கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரம், நாம் அந்த பள்ளிவாசல் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்கின்ற நியத்தில் கொடுக்கிறோம். அதே போன்று நாளை நாம் கொடுத்ததற்காக அல்லாஹ்வினுடைய பாதையில் அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை காண்பதற்காக நாம் அந்த பள்ளிவாசலுக்காக கொடுக்கப்படக்கூடிய அந்த நிதியின் காரணமாக நாளை மறுமையிலே அல்லாஹ் நமக்கும் அதே போன்று சில அதாவது ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் நாளை மறுமையிலே ஒரு அழகிய வீட்டை இந்த பள்ளிவாசலுக்காக, பள்ளிவாசலை யார் கட்டுகிறாரோ அவருக்கு நாளை சொர்க்கத்திலே அல்லாஹ் ஒரு அழகிய வீட்டை கட்டுகிறான் என்று சொல்லப்படுகிறது. அப்போ பள்ளிவாசல் கட்டக்கூடியவர்கள் இப்படி நியத்து செய்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை காண்பதற்காக நாங்கள் பள்ளிவாசலை கட்டுகிறோம் என்று நாம் நியத்து செய்து கொள்ள வேண்டும். இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, மன் பனா மஸ்ஜிதன் யுதுகரு ஃபீஹி இஸ்முல்லாஹி பனல்லாஹு பிஹி பைத்தன் ஃபில் ஜன்னா. எவர் ஒருவர் அல்லாஹ்வினுடைய பெயர் உச்சரிப்பதற்காக பள்ளிவாசலை கட்டுகிறாரோ, பள்ளிவாசலில் நாம் என்ன செய்கிறோம்? முஅத்தின் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹ்வினுடைய அந்த திருநாமங்களை உச்சரிக்கிறார். அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லப்படக்கூடிய அந்த குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்படுகிறது. இன்னும் எண்ணற்ற அல்லாஹ்வினுடைய அந்த அல்லாஹ் எந்த விஷயத்தை எல்லாம் சொல்லி காட்டியிருக்கிறானோ, அண்ணல் பெருமானார் அவர்கள் எதை செய்து காட்டியிருக்கிறார்களோ, இதைத்தான் நாம் பள்ளிவாசல்களிலே செய்கிறோம். மன் பனா மஸ்ஜிதன் யுதுகரு ஃபீஹி இஸ்முல்லாஹ், எவர் ஒருவர் அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்வதற்காக மஸ்ஜிதை கட்டுகிறார்களோ, பனல்லாஹு பிஹி பைத்தன் ஃபில் ஜன்னா, அவர்களுக்காக நாளை சொர்க்கத்திலே அல்லாஹ் ஒரு வீடை கட்டுகிறான். அல்லாஹ் அவர்களுக்காக சொர்க்கத்திலே ஒரு வீடை கட்டுகிறான் என்று அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்பொழுது சதகத்துன் ஜாரியாவிலே ஆக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பள்ளிவாசலுக்காக செய்யக்கூடிய சதகா, பள்ளிவாசலுடைய கட்டுமானத்திற்காக செய்யக்கூடிய சதகா. அதே போன்று குர்ஆனிலே பல இடங்களிலே பள்ளிவாசலை பற்றியும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் எப்படி இருக்க வேண்டும் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹி, இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹி, பள்ளிவாசலை பரிபாலிக்கக்கூடிய, பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடியவர்கள் மன் ஆமன பில்லாஹி, அவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களாக, வல் யௌமில் ஆகிரி, நாளை மறுமையை ஈமான் கொண்டவர்களாக, வ அகாமஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டியவர்களாக, வ ஆத்தஸ் ஸகா, ஸகாத்தை கொடுத்தவர்களாக, வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாருக்கும் பயப்படாதவர்களாக, அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாருக்கும் பயப்படாதவர்களாக இருந்தால் ஃபஅஸா உலாயிக ஐயகூனு மினல் முஹ்ததீன், அவர்கள்தான் நேர்வழியை பெற்றவர்கள், அவர்கள்தான் நேர்வழியை அடைந்தவர்கள் என்று அல்லாஹ் பள்ளிவாசலை பரிபாலிக்கக்கூடிய, பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளுக்கு அல்லாஹ் சொல்கிறான். எப்படி இருக்க வேண்டும்? ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும், மறுமையை ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும், தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தை கொடுத்து அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பயப்படாதவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். அப்பொழுது ஒரு மஸ்ஜித் என்று சொன்னால் அல்லாஹ் கூறி இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் ஏராளமாக இருக்கிறது, ஏராளமாக இருக்கிறது. அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திற்கு முன்பு மஸ்ஜித் இல்லை. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திற்கு முன்பு மஸ்ஜிதுகள் இல்லை. காபா வெறும் காபாவாக ஹஜ் செய்யக்கூடிய ஒரு இறை இல்லமாகத்தான் இருந்ததே தவிர அங்கே தொழுகை நடைபெறவில்லை. அதற்கடுத்ததாக மஸ்ஜிதுல் அக்ஸா, அங்கேயும் தொழுகை நடைபெறவில்லை. அது ஒரு வழிபாடு தலம், அவ்வளவுதான். ஆனால் தொழுகை நடைபெறக்கூடிய ஒரு இடமாக இல்லை. அப்பொழுது அண்ணலம் பெருமானார் அவர்கள் எப்பொழுது நபித்துவத்தை பெற்றார்களோ அப்பொழுது இருந்து அவர்கள் மஸ்ஜிதை கட்டுகிறார்கள். அண்ணலம் பெருமானார் அவர்கள் மதீனாவுக்குள் நுழையும் போது செய்த முதல் வேலை மூன்று மஸ்ஜிதுகளுக்கு அடிக்கல் நாட்டினார்கள். மூன்று மஸ்ஜிதுகளுக்கு, மஸ்ஜிதே கூஃபா, மஸ்ஜிதுல் ஜும்ஆ, அப்பொழுது அண்ணல் பெருமானாருடைய மஸ்ஜித் மஸ்ஜிதுல் நபவி. இந்த மூன்று பள்ளிக்கு அண்ணல் பெருமானார் அவர்கள் அடிக்கல் நாட்டி கட்டச் செய்தார்கள்.
அந்த பள்ளியை கட்ட உதவியவர்களுக்கு இன்று வரை அதனுடைய நன்மைகள் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மூன்று பள்ளியும் இன்றும் அந்த பள்ளியில் தொழுகைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பள்ளியிலே நல் அமல்கள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது 1400 வருடத்திற்கு முன்பாக கட்டப்பட்ட அந்த பள்ளி, யாரெல்லாம் அந்த பள்ளிக்கு உதவினார்களோ அவர்களுக்கு இன்றளவிலும் கூட, இன்று வரையும் கூட அந்த நன்மை சென்று கொண்டேதான் இருக்கிறது. நாளை மறுமை வரை, கியாமத் நாள் வரும் வரை அந்த நன்மை அந்த மனிதர்களுக்கு சென்று கொண்டேதான் இருக்கும். அதே போன்று அண்ணலம் பெருமானார் அவர்கள் மட்டும் மஸ்ஜிதை கட்டவில்லை. அதற்கு பின்பு வந்த சஹாபாக்கள், அதற்கு பின்பு வந்த ஒவ்வொரு இஸ்லாமிய அரசாங்கத்தினர்களும் மஸ்ஜிதை கட்டுவதிலே மும்முரம் காட்டினார்கள், மும்முரம் காட்டினார்கள். சஹாபாக்கள் மஸ்ஜிதை கட்டினார்கள், இஸ்லாமிய அரசர்கள் மஸ்ஜிதை கட்டினார்கள். 14வது நூற்றாண்டிலே வாழ்ந்த மாலி அரசின் பேரரசர் மான்சா மூசா, இப்பொழுது நீங்கள் கூகுளிலே எடுத்து பார்த்தாலும் தெரியும், who is the richest man in the history, உலகிலேயே மிக பெரும் செல்வந்தர், மிக பெரும் செல்வந்தர். இன்று இருக்கக்கூடிய முதல் முதல் பணக்காரர் கூட அந்த மனிதருடைய பணத்திற்கு ஈடாக வரவில்லை. அந்த அளவிற்கு மிக பெரும் செல்வந்தர், தங்கம் தங்கமாக வைத்திருந்தார். அவருடைய சொத்து தங்கம் தங்கமாக. மான்சா மூசா என்று சொல்லக்கூடிய மிக பெரும் அரசர், அவர் 60,000 பேரை ஹஜ்ஜுக்கு கூட்டிட்டு சென்றார். தன்னுடைய சொந்த காசிலே 60,000 பேரை ஹஜ்ஜுக்கு கூட்டிட்டு சென்றார். அவருடைய அந்த ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து ஹஜ்ஜுக்கு 60,000 பேரை கூட்டி சென்றார். வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. அவர் செல்லும் பொழுது எங்கெல்லாம் நிற்கிறாரோ, எந்த இடத்தெல்லாம் ஓய்வு பெறுவதற்காக நிற்கிறாரோ அங்கெல்லாம் மஸ்ஜிதை கட்டி விடுவார், அங்கெல்லாம் மஸ்ஜிதை கட்டி விடுவார். அதே போன்று அந்த எங்கெங்கெல்லாம் நிற்கிறாரோ அங்கு உள்ள மனிதர்கள் அனைவருக்கும் தங்களுடைய செல்வத்தை வாரி வழங்குவார், தங்க கட்டிகளாக வாரி வழங்குவார். மிக பெரும் செல்வந்தர், மிக பெரும் செல்வந்தர். அவருடைய அந்த செல்வத்தை எந்த அளவுக்கு இருந்தது என்று கணக்கிடவே முடியாது. அவர் செய்த முதல் விஷயம், எங்கே சென்றாலும் சரி, எந்த ஊருக்கு சென்றாலும் சரி, அந்த ஊரிலே மஸ்ஜிதை கட்டி விடுவார். அது மட்டும், அந்த மஸ்ஜிதை எப்படி கட்டுவார் என்று தெரியுமா? அண்ணலம் பெருமானாருடைய சுன்னத்தை போன்று. எப்படி அண்ணலம் பெருமானார் அவர்கள் மஸ்ஜிதை வெறும் தொழுகை இடமாக கட்டவில்லை, அது ஒரு தலைமைச் செயலகமாக, முஸ்லிம்களுடைய தலைமைச் செயலகமாக இருந்தது. அந்த மஸ்ஜித் மதர்சாவாக, பல்கலைக்கழகமாக, மாணவர்களுக்கு சொல்லித்தரக்கூடிய பள்ளிக்கூடமாக, இன்னும் சிறைச்சாலைகளாகவும் அந்த பள்ளிவாசல்கள் இருந்தது. அப்பொழுது ஒரு பள்ளிவாசல் என்று சொன்னால் அனைத்து விதமான விஷயங்களும் உள்ளடக்கி இருக்கும். தலைமைச் செயலகமாக, பள்ளிக்கூடமாக, பல்கலைக்கழகமாக, ஃபத்வா சொல்லக்கூடிய இடமாக, இன்னும் அந்த பள்ளிவாசல்களை முஃமின்கள் நல்ல வழியில், முக்கியமாக தீனுக்காக அதிகம் அதிகம் செலவழித்தார்கள். இதே போன்றுதான் அதை தொடர்ந்து வந்த ஒவ்வொரு அரசர்களும் பள்ளிவாசல் என்று சொன்னால் வெறுமனே தொழுகைக்காக கட்டவில்லை, அது தீனை கற்பிப்பார்கள். இன்னும் அந்த இடத்தில் தான் அது ஒரு நீதிமன்றமாக, நீதி வழங்கக்கூடிய இடமாகத்தான் இருந்தது என்று வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. இப்படி ஒவ்வொரு அரசர்களாக ஒவ்வொரு அரசர்களாக பள்ளிவாசல் கட்டுவதிலே முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஏன் 800 ஆண்டு காலம் நம்முடைய இந்தியா நாட்டை ஆட்சி செய்த முகலாய பேரரசர்களும் எத்தனை மஸ்ஜிதை கட்டினார்கள். நாம் இன்று இழந்த பாபரி மஸ்ஜித் உள்பட எத்தனை மஸ்ஜிதுகளை இந்த இந்தியாவிலே முகலாய பேரரசர்கள் கட்டி சென்றார்கள். நமக்கெல்லாம் தெரியும். நமக்கு பள்ளிவாசலுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு தெரியுமோ அதை விட சங் பரிவார்களுக்கு இந்த பள்ளிவாசலுடைய முக்கியம் தெரிந்ததின் காரணமாகத்தான் இன்று பள்ளிவாசல்களை இடித்து தகர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எத்தனை பள்ளிவாசல்களை நாம் இழந்து விட்டோம், எத்தனை பள்ளிவாசல்களை இந்த இந்தியாவிலே நாம் இழந்து விட்டோம். அண்ணலம் பெருமானார் காலத்திற்கு முன்பு ஒரு பள்ளிவாசல் கூட இல்லை. அண்ணலம் பெருமானார் அவர்கள் ஆரம்பித்த இந்த பள்ளிவாசல் கட்டுமானம் ஒவ்வொரு சஹாபிகளாக, ஒவ்வொரு இமாம்களாக, ஒவ்வொரு அரசர்களாக கட்டி ஆரம்பித்து இன்று வரை கணக்கில் சொல்லப்படுகிறது. இன்று வரை 36 லட்சம் பள்ளிவாசல்கள் இவ்வுலகிலே இருக்கிறது. 36 லட்சம், 3.6 மில்லியன் பள்ளிவாசல்கள் இவ்வுலகிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எப்படி என்று பாருங்கள். அப்பொழுது பள்ளிவாசல்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். பள்ளிவாசல்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள் அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது பள்ளிவாசல் என்பது, பள்ளிவாசல்களுடைய கட்டுமானம் என்பது, கட்டுவது என்பது அண்ணல் பெருமானாருடைய ஒரு சுன்னத், ஒரு வழிமுறை, ஒரு நடைமுறையாக இருந்தது. ஹதீஸிலே பார்க்க முடிகிறது, பள்ளிவாசல் கட்டுவதற்காக அண்ணல் பெருமானார் அவர்கள் செங்கலை சுமக்குவார்கள். பள்ளிவாசலை தன் கையாலே, மஸ்ஜிதுன் நபவியை தன் கையாலேயே அந்த மஸ்ஜிதை அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டினார்கள். அப்பொழுது சதகத்துல் ஜாரியாவிலே ஆக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியது இந்த பள்ளிவாசலுக்காக கொடுக்கப்படக்கூடிய நிதி. பள்ளிவாசலுக்காக கொடுக்கப்படக்கூடிய நிதி. இந்த பள்ளிவாசலுக்காக கொடுக்கப்படக்கூடிய நிதி நாளை மறுமை வரை அந்த கபரில் நம்மை வைத்து அடக்கம் செய்ததற்கு பிறகும் நமக்கு நன்மையாக வந்து சேரும். நன்றாக கவனிக்க வேண்டும். எத்தனையோ பாவங்கள் நாம் செய்திருக்கலாம். கபரினுடைய வேதனை சாதாரண வேதனை அல்ல. கபரினுடைய வேதனை சாதாரண வேதனை அல்ல. நமக்கு எப்பொழுது மரணம் வர போகிறது என்று நினைக்கிறோமோ அப்பொழுது நாம் என்னென்ன அமல்களை செய்வதற்கு முயல்வோம். உடனே தொழுகுவோம், சதக்கா செய்யணும்னு நினைப்போம், ஜகாத் கொடுக்கணும்னு நினைப்போம், எண்ணற்ற விஷயங்கள், நோன்பு வைக்கணும்னு நினைப்போம். அந்த மரணத்தினுடைய கடைசி தருவாயிலே நாம் அதனை நினைக்கிறோம். ஆனால் நாம் வாழக்கூடிய காலத்திலேயே இது போன்ற நல்லடியார்களாக சதகத்துல் ஜாரியாவையும் நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தும், இன்னும் அண்ணல் பெருமானார் அவர்கள் எண்ணற்ற முறைகள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்களோ அதை நாம் செயல்படுத்தினோம் என்று சொன்னால் நாம் இறந்ததற்கு பிறகும் கவலை இல்லாமல் கபரிலே இருக்கலாம். ஏனென்றால் நமக்கான நன்மைகள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். ஆக அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயம் சொல்வார்கள், கட்டிடத்திற்கு காசு போடுவது என்பது வீண் விரயம், கட்டிடத்திற்கு காசு போடுவது என்பது வீண் விரயம், ஆனால் பள்ளிவாசலை தவிர்த்து என்று அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதன் அடிப்படை.